இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்துட்டு ஒரு மீன் குழம்பு ரெசிபி பார்க்கலாம். மீன் குழம்பு ஏகப்பட்ட வீடியோ வந்து நம்ம யூடியூப்பில் இருக்குது. எல்லாரும் போடுற மாதிரி அந்த உப்பு புளிக்காரம் தான் நானும் போடுறேன். ஆனால் எனக்கு மீன் குழம்பு சரியாக வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏ நமக்கே கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஆனால் அது ஏன் அப்படி ஆகுதுன்றது நமக்கு தெரியலல்ல. ஆனால் அது என்னன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் தான் இதில் வந்து மேஜர் ரோல் பண்ணும் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும். அந்த காரக்குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் அந்த ஃபேமிலி வ வகையை பொறுத்தது தான். ஈவன் கருவாடு குழம்பு எல்லாமே அந்த ஃபேமிலி வகையை சேர்ந்தது தான். இந்த மிளகாத்தூள் அரைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து சீரக மிளகு இதெல்லாம் போட்டு அரைக்கிறாங்க இல்லையா, அதில் அந்த ரேஷியோ மாறும். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா தனியாவை கம்மி பண்ணி இந்த பருப்பு வகைகளை ஜாஸ்தி போடுவாங்க. சில பேர் வந்து தனியாவை ஜாஸ்தி பண்ணி இந்த பருப்பு வகைகள்லையும் சிலது ஜாஸ்தி போடுவாங்க, சிலது கம்மியாக போடுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. இந்த ஒரு மிளகாத்தூள் அரைக்கும் முறையில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர் அரைக்கிற மாதிரியே எல்லாரும் அரைக்க மாட்டாங்க. ஸோ பிகினர்ஸ் நீங்கள் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு வந்து வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து அரைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னும் போது நம்ம எந்த மாதிரியான மிளகாய் தூளை வாங்கி எப்படி குழம்பு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க, எவ்வளோ ஈஸியாக அதே சமயத்தில் எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து அந்த மீன் குழம்பு வந்து நம்ம செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஆ முக்கியமாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம புளி எவ்வளோ சேர்க்குறோம், மிளகாத்தூள் எவ்வளோ சேர்க்குறோம், எப்போ சேர்க்குறோம், எப்படி சேர்க்குறோம், இதெல்லாம் தான் மேஜிக். அதை நம்ம கடையில் வாங்கக்கூடிய மிளகாத்தூளை வச்சு நம்ம எப்படி வந்து இந்த குழம்பு நல்லா பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க.
கடாயில் நமக்கு தேவையான நமக்கு பிடிச்ச எண்ணெயை நம்ம வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். அதில் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம ஒரு சின்ன வெங்காயம் வந்து குழம்புக்கு அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை உரித்து நறுக்காமல் ஒரு சின்ன கல் வச்சு கொட்டிக்குங்க. நசுக்கிக்கிட்டு பூண்டும் ஒரு பத்து பல் பூண்டை வந்து தட்டிக்குங்க. தட்டிட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அது கூட மஞ்சத்தூள் போடுங்க. அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தினுடைய கலர் வந்து கொஞ்சம் மாறணும். கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் நம்ம அதில் மிளகாய்த்தூள், அதாவது தனி மிளகாய்த்தூள், பியூர் மிளகாய்த்தூள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூளை வந்து இப்போ தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்ததுக்கப்புறம், ஏன்னா மிளகாத்தூள் போட்டதுமே நம்ம வந்து கருகிடும். அதனால் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டாலும் ஓகே தான், இல்லை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டாலும் ஓகே தான். தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சாம்பார் பொடி, எந்த சாம்பார் பொடி பிராண்ட் எது நல்லா இருக்குமோ, எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் போட்டுட்டு, இப்போ நான் அளவு உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த அளவில் நீங்கள் போடுங்க.
அப்புறம் தக்காளி வந்து அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு அதில் ஊற்றிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் ஃப்ளேமை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அந்த மசாலாவை நல்லா பிரட்டிக்குங்க. எல்லா பக்கமும் அந்த மசாலா நல்லா பிரட்டினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த புளி தண்ணியை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். முதல்ல வந்து நம்ம நல்லா தண்ணியாக இருக்கணும் மீன் குழம்பு. அது நல்லா கொதித்து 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 சுண்டி அந்த எண்ணெய் மேலே மிதங்கி வரும் பார்த்திங்களா, அப்போ தான் வந்து நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்கிறதுக்கான ஒரு இண்டிகேஷன் அதுதான். அப்போது நமக்கு குழம்புனுடைய உப்பு காரத்தை நீங்கள் ஒரு நாலஞ்சு முறையாவது நீங்கள் டேஸ்ட் பண்ணணும். ஒவ்வொரு வாட்டியும் அந்த தண்ணி ரெடியூஸ் ஆக ரெடியூஸ் ஆக உப்பு காரம் புளியினுடைய டேஸ்ட் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அளவு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியே இருக்கும், அப்படியே இருக்கட்டும். ஏன்னா குழம்பு சுண்ட சுண்ட அந்த உப்பு வந்து சரியாயிடும். அதனால் நீங்கள் எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஏன்னா கூட போயிடுச்சுன்னா நம்ம அதை ஆல்ட்ரு பண்ணுறது கஷ்டம். கம்மியாக இருந்தால் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சில பேர் சாப்பாட்டில் உப்பு போட்டு வடித்து சாப்பிட்றவங்க இருக்காங்க, சில பேர் போடாதவங்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உப்பு வந்து ஒரு கல் கம்மியாகவே போடுங்க. ஏன்னா நம்ம மீன் கழுவும் போதும் உப்பு மஞ்சத்தூள் போட்டு தானே நம்ம மீன் கழுவுறோம். ஸோ அப்போ அதுலேயும் அந்த மீனில் வந்து கொஞ்சம் உப்பு வந்து லேசாக வந்து உரைக்கும். இப்போ நம்ம அந்த குழம்பு வந்து கொஞ்சம் மூடி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொதித்து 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 அந்த குழம்பு வந்து நல்லா சுண்டணும். நீங்கள் அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து அந்த குழம்பு வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்கள், கையோட டேஸ்ட் பண்ணியும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த மீன் குழ குழம்பினுடைய அந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா, எதில் கம்மியாக நம்ம போட்டிருக்கோம், காரம் கம்மினா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி கம்மியாக இருக்கா கொஞ்சம் அப்படின்னா அதுவும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ அந்த அந்த கடாயில் நம்ம வைக்கக்கூடிய அந்த குழம்பு அந்த நம்ம வச்ச அளவை விட ஒரு இன்ச்சுக்கு கீழே கீழே இறங்கணும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திக்னஸ் ஆகும். சுண்ட சுண்ட தான் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகி சுண்டணும். இந்த சுண்டினதுக்கப்புறம் தான் நீங்கள் வாங்கி வச்சுருக்கக்கூடிய மீனை வந்து ஒன்று ஒன்றா அதில் போடுங்க. சில மீன் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும், சில மீன் வந்து வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சிலது வந்து வறுக்கவும் நல்லாயிருக்கும் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இது நீங்கள் எந்த மாதிரி மீன் செலக்ட் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. மீனை போட்டுட்டு ரொம்ப கிண்டாதீங்க. அப்படியே நான் வந்து இன்றைக்கி வஞ்சிரம் மீன் போட்டிருக்கேன், சின்ன வஞ்சிரம் இருக்கு இல்லையா, அதை போட்டிருக்கேன் நான். ஸோ அப்படியே தீயை வந்து கொஞ்சமாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மீன் உடையாமல் குழம்பு வந்து நல்லா அந்த மீனோடு சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகும். ரொம்ப அதிகமாக கொதிச்சதுன்னா மீன் வந்து உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த தீயிலே விட்டுட்டிங்கனாக்கா அழகாக மீன் குழம்பு நல்லா அந்த மீனோட குழம்பு சேர்ந்து நல்லாவே சூப்பராகிடும்.
மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உப்பு புளி காரம் எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக தாங்க இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம மீன் ஊற ஊற அந்த உப்பு காரத்தை எல்லாம் அது இழுக்கும். மறுநாள் நம்ம சாப்பிடும்போது நம்ம சாப்பாட்டில் அந்த பழைய சாதத்துக்கு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் முதல் நாளை விட மறுநாள் தான் வந்து இந்த மீன் குழம்பு எப்போவுமே அருமையாக இருக்கும். இப்படி ஒரு மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாங்க. மீன் வாங்கும்போது மீன் கடைக்கார்ட்ட கேட்டுக்குங்க, இந்த மீன் குழம்புக்கு நல்லா இருக்குமான்னு. ஏன்னா நம்மளை விட அவங்களுக்கு தான் மீனை பற்றி நல்லா தெரியும். இன்றைக்கி பயன்படுத்தின எல்லாமே கடைத்தூள் தாங்க.
நம்ம கடை மிளகாத்தூளே நம்ம அருமையாக பண்ணலாம். இப்போது கொஞ்சம் மீனும் வறுத்துக்கலாம். இப்போ இதுக்கும் அதே தான், நம்ம வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் உப்பு, இது எல்லாம் போட்டு நல்லா பரட்டி ஊற வச்சிடலாம். வறுக்கிற நேரத்தில் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு நல்லா பரட்டி நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா சும்மா மசாலாவோடு நல்லா ஊறி அருமையான மொறு மொறுன்னு மீன் வறுவல் ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு மீன் குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, மீன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. இந்த சாம்பார் பொடி ஆட் பண்ணுறதுனால ஃப்ளேவரும் நம்ம வீட்டில் அம்மா கையால் சாப்பிட்ற மீன் குழம்பு மாதிரி அந்த டேஸ்ட் வரும். ஸோ உங்களுக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். சமையல்ன்றது பெரிய விஷயமே இல்லைங்க. சித்திரம் கைப்பழக்கம் செந்தமிழ் நா பழக்கன்ற மாதிரி சமைக்க சமைக்க தாங்க நமக்கு வந்து அதனுடைய அந்த சூட்சமம் நமக்கு புரியும். இன்றைக்கி நம்ம சமைச்சிருக்குது ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.
இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. லைக்ஸ், கமெண்ட், சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நன்றி.